பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எட்டு மார்க் எடுத்து தோல்வியடைந்த மாணவன் ஜூலை மாதம் எழுதிய தேர்வில் எழுபது மார்க்குக்கு மேல் எடுத்து தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறான். மாணவனை தேர்வில் வெற்றி பெற வைக்கவும் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தவும் ஆசிரியர் அண்ணாமலையின் செயல்பாடுகளை சொல்லி ஊக்கப்படுத்தியது ஒரு காரணம் என மாணவன் தெரிவித்திருக்கிறார். பிறகு பேசிய ஆசிரியர், ஃபெயிலான மாணவர்கள் பார்டரில் பாஸ் செய்வது என்பது நடக்கும் விஷயம். ஆனால் எழுபதற்கு மேல் மார்க் எடுப்பது என்பது நல்ல பலனை கொடுத்திருக்கிறது. annamalai போன்றோரை கூறி மாணவர்களை ஊக்கப்படுத்தினேன் என பேசிய வீடியோ தற்போது இளம் தலைமுறை மனதில் அண்ணாமலைக்குரிய இடத்தை எடுத்து காட்டியிருக்கிறது.
ஆமாம் சார், நீங்கள் சொல்லிக் கொடுத்தனால தான் சார் பாஸ் ஆனேன்.
நான் சொல்லி கொடுத்து
பெரிய thanks Kaliyakannan sir. அவர் மட்டும் இல்லைன்னா மார்க்லாம் கிடச்சது கிடச்சிருக்காரு. ரொம்ப தீவிரமான ஃபேன் சார். ஆனால் கலியகண்ணன் சார் வந்து எனக்கு வந்து உங்களுக்கு தான் நிறைய சொல்லுவார், annamalai சார் கூட பேசுவார் அப்படின்னு. அப்புறம்
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா டேய். அதாவது உன்னுடைய ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, எட்டு மார்க் எடுத்து ஃபெயில் ஆனாங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி எவ்வளவு நாள் அது ஆக்சுவலா ஒன்றரை மாசமா ஒன் நாற்பத்தி நாற்பத்தி
நாற்பத்தி ஆறு
ஐம்பத்தி ரெண்டு நாள், ஐம்பத்தி ரெண்டு நாள்.
நாற்பத்தி எட்டு நாள் ஐம்பது நாள் வச்சுக்கலாம்.
ஐம்பது நாள் வச்சுக்கலாம் சார்.
ஐம்பது நாளுக்குள்ளார ரெண்டு புக்கையும் ரெண்டு வேல்யூம் ரெண்டு வேல்யூமும் படிச்சு எழுபத்தோரு மார்க் எடுக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம்.
ஆ, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
இதுல அதாவது என்ன சொல்றதுனாக்கா, இயல்பா எல்லா பசங்களும் வந்து இதுல என்னுடைய வேலை ஒரு ஒரு பகுதி இருக்கு. அதாவது எல்லா பசங்களும் இயல்பா பாஸ் பண்ணிடுவாங்க. ஃபெயில் ஆகிறவங்க எல்லாருமே ஃபெயில் ஆகிறவங்கலாம் சொல்ல முடியாது, பாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா என்ன ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு மார்க்கோட பாஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். பட் இதுல என் வேலை இருக்கு தனியா, இந்த மீதி முப்பது மார்க்கு என்னுடைய வேலை நான் சொல்லலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை செய்யற அளவுக்கு திறமை ஓங்கன்றது.
ம்.
இதைதான் annamalai சார் அடிக்கடி சொல்றாரு, எல்லா இளைஞர்கள்கிட்டையும் ஒரு தனி திறமை இருக்கு, அதை வந்து அவங்க சரியான சந்தர்ப்பங்களை வெளிப்படுத்தணும். என்ன நீ வந்து கலியுகன்ட்ட மாட்டிட்ட, கரெக்டா நான் கரெக்டா டியூன் பண்ணி விட்டுட்டேன். நிறைய பசங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. எனிகோ
அசாத்திய திறமை தான்டா உனக்கு.
Thank you
thanks மட்டும் சொல்லிடு.
thank you.
யாருக்கு thanks சொல்லணும்? எனக்கு.
எனக்கு, எனக்கு அப்பா அம்மாவுக்கு, முருகனுக்கு,
அப்புறம் அப்புறம் மெயினான மனிதர் அவரா, அவரோட இன்ஸ்பிரேஷன் தானே உனக்கு எல்லா வேலையும் பண்ணினுங்க annamalai சாருக்கு.
annamalai சார்.
ஆமா சார், நீங்க பாரு, அப்பா நேத்தே எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ரொம்ப நன்றி சார்.
எத்தனை முறை நம்ம ஒவ்வொரு முறை என்ன பண்ணுவோம், அம்மா நீங்களும் வாங்க.
மணி
நேத்தே வந்து இத இது பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த இந்த பொருளை வந்து நான் எப்பயுமே நிறைய முறை நம்ம முருகனை நினைச்சு நினைச்சுதான் எல்லா காரியமும் பண்ணோம்.
சார், ஒரு சாதாரணமான விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, அந்த வேவ் பார்ட்டிகல்ஸ் அப்படி அதை பத்தி பேசும்போது இது முருகனை வச்சுதான் சொல்லி தருவோம்.
சொல்லுங்க. சரிங்க.
அவர் எப்படி ஆறு முகமா இருந்துட்டு ஒரு முகமா ஆயிடுவாரு. அதாவது வேவ்ஸ் எல்லாம் இன்டர்ஃபியரன்ஸ் ஆகி எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஆயிடுச்சுன்னா ஆம்பிளிடியூட் ஆயிடும்.
அதாவது
அப்பதான் முருகனுக்கு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி ஆயிடுது. ஆறு முகமா இருந்து ஒரு முகமா மாறும்போது பவர் ஜாஸ்தி ஆயிடுது அப்படின்லாம் புரிய வச்சிருந்தா நம்ம வேதங்கள் நம்ம வெளியிருந்து எல்லா விஷயங்களும் இருக்கும். அதை வச்சுதானே இப்ப கண்ணன்னா நமக்கு ஞாபகம் வருவது யாரு? அது ரைட்டு. யார் யார் ஆஹ் Young's double slit experiment.
Double slot double slot.
Double அதை வந்து சாதாரணமா சொன்னா புரியாது. இப்ப இது இப்படி சொன்னாக்கா டக்குன்னு அவனுக்கு புரியும்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
மிக்க மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப தேங்க்ஸுங்க.